அறத்துப்பால் அதிகாரம்
19.
புறங்கூறாமை.
அறத்துப்பால் அதிகாரம் 19. புறங்கூறாமை.
அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது.
அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது.
அறனழி அல்லவை செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை.
அறனழி அல்லவை செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை.
புறங்கூறிப் பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும்.
புறங்கூறிப் பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும்.
கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல்.
கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல்.
அறஞ் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ் சொல்லும் புன்மையால் காணப்படும்.
அறஞ் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ் சொல்லும் புன்மையால் காணப்படும்.
பிறன்பழி கூறுவான் தன்பழி யுள்ளும் திறந்தெரிந்து கூறப்படும்.
பிறன்பழி கூறுவான் தன்பழி யுள்ளும் திறந்தெரிந்து கூறப்படும்.
பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர்.
பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர்.
துன்னியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைகொல் ஏதிலார் மாட்டு.
துன்னியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைகொல் ஏதிலார் மாட்டு.
அறன் நோக்கி ஆற்றுங்கொல் வையம் புறன் நோக்கிப் புன்சொல் உரைப்பான் பொறை.
அறன் நோக்கி ஆற்றுங்கொல் வையம் புறன் நோக்கிப் புன்சொல் உரைப்பான் பொறை.
ஏதிலார் குற்றம்போல் தம்குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு.
ஏதிலார் குற்றம்போல் தம்குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு.